ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். Chennai Oragadam லொக்கேஷனில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்காங்க. யாருமே ஒரு ரூபா கூட அமௌண்ட் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 10th, 12th, ITI, diploma, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 19 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,000லேருந்து 17,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சண்டே வந்து உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ESI and PF வந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கமண்டேஷனும் கம்பெனி தரப்புலேருந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னா தாம்பரம், எஸ்பி கோவில், ஸ்ரீபெரும்புதூர், சுங்காச்சத்திரம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் இந்த லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்.